France தலைநகர் பாரிஸில் நடந்த 33வது Olympic போட்டியில் மொத்தம் 206 நாடுகள் கலந்து கொண்ட நிலையில் அதிக பதக்கங்களை பெற்று முதல் 10 இடங்களை பெற்றுள்ள நாடுகள் எவை எவை என்பது குறித்து பார்க்கலாம். 12 தங்கம் மற்றும் 13 வெள்ளி என மொத்தம் 33 பதக்கங்களுடன் ஜெர்மனி நாடானது 10வது இடத்தை பிடித்திருக்கிறது. 9வது இடத்தில் இத்தாலி நாடானது 12 தங்கம் மற்றும் 13 வெள்ளி என மொத்தம் 40 பதக்கங்களுடன் இடம்பெற்றிருக்கிறது. 13 தங்கப்பதக்கத்தை வென்றிருக்கக்கூடிய தென்கொரிய நாடானது இந்த பட்டியலில் 8வது இடத்தில் உள்ளது. மொத்தமாக தென்கொரிய நாடானது 32 பதக்கங்களை வென்றிருக்கிறது. 14 தங்க பதக்கம் உட்பட மொத்தமாக 65 பதக்கங்களை கைப்பற்றி 7வது இடத்தில் இங்கிலாந்து நாடு உள்ளது. 15 தங்க பதக்கங்களை கைப்பற்றியதன் மூலம் இந்த பட்டியலில் 6வது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு நெதர்லாந்து. மொத்தமாக 34 பதக்கங்களை வென்றிருக்கக்கூடிய நெதர்லாந்து 7 வெள்ளி மற்றும் 12 வெண்கலம் ஆகியவற்றையும் பெற்றிருக்கிறது. இந்த Olympic போட்டியை நடத்த France நாடானது 5வது இடத்தில் உள்ளது. மொத்தமாக 64 பதக்கங்களை கைப்பற்றியிருக்கக்கூடிய France நாடானது 16 தங்கம் மற்றும் 26 வெள்ளிகளை கைப்பற்றியிருக்கிறது. இந்த பட்டியலில் 4வது இடத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நாடு ஆஸ்திரேலியா. 18 தங்கம் மற்றும் 19 வெள்ளி என மொத்தமாக 53 பதக்கங்களை ஆஸ்திரேலிய நாட்டைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் வெற்றி பெற்றுள்ளனர். 20 தங்கப் பதக்கங்களுடன் இந்த பட்டியலில் 3வது இடத்தில் உள்ள நாடு ஜப்பான். தங்கம், வெள்ளி, வெண்கலம் என மொத்தமாக 45 பதக்கங்களை ஜப்பான் நாடு கைப்பற்றியிருக்கிறது. 40 தங்க பதக்கங்கள், 27 வெள்ளி பதக்கங்கள் மற்றும் 24 வெண்கல பதக்கங்கள் என மொத்தமாக 91 பதக்கங்களை கைப்பற்றி இந்த பட்டியலில் 2வது இடத்தில் உள்ள நாடு சீனா. மொத்தமாக 126 பதக்கங்களை கைப்பற்றி இந்த பட்டியலில் முதல் இடத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நாடு அமெரிக்கா. மொத்தமாக 126 பதக்கங்களை கைப்பற்றி இருக்கக்கூடிய அமெரிக்காவானது இதில் 40 தங்கப்பதக்கங்கள், 44 வெள்ளிப் பதக்கங்கள் மற்றும் 42 வெண்கலப் பதக்கங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு வெள்ளிப் பதக்கம் மற்றும் 5 வெண்கலப் பதக்கம் என மொத்தமாக 6 பதக்கங்களை கைப்பற்றி இந்தியாவானது இந்த பட்டியலில் 71வது இடத்தில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. நன்றி.